கரூர் கலையரங்கம் திரையரங்கில் விஷால் நடிப்பில் இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளியான ரத்தினம் திரைப்படத்திற்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு. இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் நடித்த தாமிரபரணி பூஜை ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையாக இணைந்திருக்கும் ஹரி நடிகர் விஷால் கூட்டணியில் உருவாகியுள்ள ரத்தினம் படம் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் ஏப்ரல் 26ஆம் தேதி ரத்தினம் திரைப்படம் வெளியானது. கரூர் மாநகர் பகுதியில் அமைந்துள்ள கலையரங்கம் திரையரங்கில் ரத்தினம் திரைப்படம் முதல் காட்சிக்கு வரவேற்பு தெரிவித்து, புரட்சி தளபதி விஷால் மக்கள் நல இயக்கத்தின் கரூர் மாவட்ட தலைவர் சரவணபவ கே.டி. ராஜேஷ்குமார், மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட பொருளாளர் ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் பறை இசை முழங்க முதல் காட்சிக்கு வருகை தந்த ரசிகர்களுக்கு வரவேற்பு அளித்தனர். திரைப்படம் பார்த்த ரசிகர்கள், ரத்தினம் திரைப்படம் நல்ல பொழுதுபோக்கு குடும்ப திரைப்படமாகவும், சண்டை காட்சிகள் அதிரடிகள் நிறைந்த திரைப்படமாகவும் இருந்ததாக கருத்துக்களை தெரிவித்தனர்.
எப்படிண்ணா இருக்கு படம்? படம் எப்படி இருக்கு பிரதர்? நல்லா தானே இருக்கு. படம் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கு. அண்ணா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்குண்ணா? படம் எப்படிண்ணா இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
ம். வாங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க சார், படம் நல்லா இருக்கு.
ஆ.
சார், ஆக்டிங் அருமையாக பண்ணியிருக்காரு.
ஆ.
எல்லாருமா குடும்பத்தோட பார்க்கலாம்.
ம். படம் எப்படி இருக்குங்க பிரதர்? படம் எப்படி இருக்கு தம்பி? ஆ, சரி. ம். படம் எப்படி இருக்கு பாப்பா? ஆ? படம் எப்படி இருக்குண்ணா? படம் எப்படி இருக்குண்ணா? ஆ, படம் எப்படி இருக்குண்ணா? படம் எப்படி இருக்குங்க அண்ணா? படம் எப்படி இருக்கு? ஆ. படம் எப்படி இருக்குண்ணா? ஆ? ஆ. படம் எப்படி இருக்குங்க?
பரவாயில்லைங்க.
ஆ.
ரத்னம் 2 சீக்கிரம் வந்து நினைக்கிறேன்.
ஆ.
பரவாயில்ல, மெயின் லைன் நல்லா இருக்கு.
ஆ.
உங்க அம்மா மாதிரி கடைசி டூயிட் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆ. ஓகே.
பரவாயில்ல, ஹரிதாவே காரு சத்தம் அது எப்போ வழக்கம்லாம் இருக்கு.
ம்.
அது பரவாயில்ல.
எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா இருந்துச்சுண்ணா, படம் சூப்பராக இருக்கு.
ஆ.
படம் ரொம்ப சூப்பருங்க சார். அது ஹரி சாரினுடைய மூன்றாவது படத்தினுடைய இயக்குனராக நம்ம புரட்சி தளபதி விஷால் நடித்த படம் சும்மா பயங்கரமான படம். இந்த மாதிரி படம் நம்ம பார்த்ததே இல்லை. ஆனால் சும்மா புரட்சிகரமாக இருக்குது. ஃபைட்டிங்கு, கதைகள் அனைத்துமே ரொம்ப அருமையாக இருக்குது. மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றும்.
இசை எப்படி இருந்துச்சு?
இசை நல்லா இருந்துச்சு சார். இசை அருமையாக இருந்தது. அதே மாதிரி கதாபாத்திரங்கள் அதிகமாக இருந்தது. லவ் ஸ்டோரிகள், அதே போல் வந்து குடும்பம் பார்க்க கதைகள், சிறப்பான படம் சார்.
செம்மையா இருந்துச்சு.
ஆ. விஷால்.
விஷால் சூப்பராக நடிச்சாங்க.
ஓகே. பாப்பா, நீங்கள்?
படம் செமையாக இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
படம் செமையாக இருந்துச்சு. விஷால் மாமா சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃபைட் சீனா சூப்பர். படமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி படம், விஷால் மாமா படம் இப்போ ரீசெண்ட் டேஸில் வரதே இல்லை. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you.
புரட்சி தளபதி விஷாலே வழக்கம் போலயே ஃபைட்டில் சும்மா அதிரடி பண்ணியிருக்காரு. ஹரி அண்ணன் டேரக்ஷன் நல்லாயிருக்கு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து சிங்கிள் ஷாட் ஒரு ஃபைட் இருக்கும், சேசிங் ஃபைட்டு. அது செமையாக பண்ணியிருக்காங்க. ரிசல்ட் நல்லா வந்திருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். ஃபைட் சீன்லாம் வழக்கமாக இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த படத்தில் ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காங்க. விஷாலும் உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லோரும் ஃபேமிலியாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஹரிசார் படம்னாலே ஆக்ஷன் எப்பயுமே இருக்கும். இந்த படத்தில் வந்து அவர் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு. அதுவுமே அவுட்புட் சூப்பராக வந்திருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து பாருங்கள். படம் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நிறையா இருக்குது. ட்விஸ்ட்டு நம்ம என்ன இதுதான் ட்விஸ்ட்டு அப்படின்னு கண்டுபிடிக்கிறவங்களையும் இன்னொரு ட்விஸ்ட்டுலாம் வந்துடுது. அதனால் ட்விஸ்ட்டு எதிர்பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் ரொம்பவே பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
செமையாக இருந்துச்சு படம். நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலி படம் மாதிரி இருந்துச்சு.
ஃபேமிலி படம் மாதிரி இருந்துச்சு.
விஷால் அங்கிள் ஃபைட் எப்படி இருந்தாங்க?
செம்மையாக இருந்துச்சு.
ஃபைட்டில் சூப்பராக இருந்ததா?
ஃபைட்லாம் சூப்பராக இருந்துச்சு.
லைக் பண்ணீங்களா?
லைக் பண்ணோம்.
ஓகே. விஷால் சாரோட ஸ்டைல் எப்படி இருந்தது?
செம்மையாக இருந்துச்சு.
ஓகே ஓகே.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலி படம் மாதிரி இருந்துச்சு.
இந்த கோடை விடுமுறைக்கு குளிர்ச்சியான ஒரு திரைப்படமாக புரட்சித் தளபதி விஷால் அவர்கள் நடித்த ரத்னம் படம் வெளியே இருக்குது. இந்த திரைப்படமானது திரு ஹரி சார் டைரக்ஷனில் வெளியே வந்திருக்கு. Hari sir and Vishal sir இணைந்து கலக்கும் இது ஒரு மூணாவது படம். ஹரி சார் படம்னாவே ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அண்டு ஃபைட் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் ரத்னம் படம் ஃபைட் நல்லா ஒரு 7 ஃபைட் மேலே எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஃபைட்டும் ரொம்ப ரிஸ்கியாக எடுத்திருக்காங்க. இல்லை விஷால் சார் ரொம்ப எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின் மூவியாக படம் வந்திருக்கு. இந்த சம்மரில் விடுமுறை நாட்களில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் ஒரு சிறப்பான படமாக ரத்னம் படம் வந்திருக்கு. எல்லா ஃபேமிலியாக வந்து படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
கரூரின் முக்கிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள கரூர் நேரலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.